பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுனாலிக அப்துலியல் மூமினூன், அந்த இடத்திலே மூமின்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். வசுல்சிலு ஜில்சாலன் ஷதீதா, கடுமையான அதிர்ச்சியிலே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். வஇது யகூலுல் முனாஃபிகூன வல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரதுன், நயவஞ்சகர்கள் முனாஃபிக்குகள், மேலும் எவர்களுடைய இதயத்திலே நோய் இருந்ததோ அவர்கள் கூறினார்கள், மாவாதன் அல்லாஹு ரசூலுஹு இல்லா குரூரா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஏமாற்றத்தை தவிர வேற எதையும் நமக்கு வாக்களிக்கவில்லை என்று கூறினார்களே, அதை நினைவு கூறுங்கள். வயது காலத்து தாயிஃபத்தும் மின்ஹும், அவர்களிலே ஒரு கூட்டத்தார்கள் கூறினார்கள், யா அஹ்ல யஸ்ரிப், யஸ்ரிப் வாசிகளே, லா முகாம லக்கும், இங்கே நீங்கள் இருப்பதற்கு உங்களுக்கு இடமில்லை, இங்கே நிற்காதீர்கள், ஃபர்ஜியு, திரும்பி விடுங்கள் என்று கூறினார்களே, அதை நினைத்து பாருங்கள், நினைவு கூறுங்கள். வயஸ்தாதின ஃபரீக்கும் மின்ஹும் நபியா யகூலூன இன்ன புயூதனா அவுரா வமா ஹிய பிஅவுரா, நம்முடைய வீடு பாதுகாப்பற்றதாக இருக்கிறது, அந்த வீடு பாதுகாப்பற்றதாக இல்லாத நிலையில நம்முடைய வீடு பாதுகாப்பற்றதாக என்று கூறி அவர்களிலே ஒரு கூட்டத்தார்கள் நபியிடத்திலே அனுமதி கேட்டார்களே, அதை நினைவு கூறுங்கள். யுரீதுன இல்லா ஃபராரா, விரண்டு ஓடுவதை தவிர வேற எதையும் அவர்கள் நாடவில்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த அகல் யுத்தத்தினுடைய அந்த அகல் யுத்தத்துடைய சமயத்திலே முஸ்லிம்களினுடைய நிலையை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். முஸ்லிம்கள் எவ்வளவு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், எவ்வளோ பெரிய பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா நினைவுபடுத்துகின்றான். அதாவது விரோதிகள் இருக்கிறார்களே, அவர்கள் மதினாவுக்கு வெளியில படையெடுத்து வந்து நிற்கிறார்கள். பெருங்கொண்ட கூட்டம் படையெடுத்து வந்து நிற்கிறது. அவர்கள் பெரும் சக்தியை பயன்படுத்தி அவர்கள் நிற்கிறார்கள். மதினாவுக்கு உள்ளார பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பகாவத் கி ஆக் படுக்கி ஹுவி ஹே, மதினாவுக்கு உள்ளார துரோகிகள், அவர்களுடைய துரோகத்தனம் அது பரவி கிடக்கிறது. யூதர்கள் இருக்கிறார்களே, நொடி பொழுதுல ரசூலுல்லாவோடு செய்த அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் முறித்து விட்டார்கள். விரோதிகளோடு போய் அவர்கள் கைகோர்த்து கொண்டார்கள். முஸ்லிம்களுக்கு சாப்பிடுவதற்கும் குடிப்பதற்கும் கூட கஷ்டமாகிவிட்டது. அவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை. முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, நாங்க கிளம்புறோங்க, நாங்கெல்லாம் இருக்க மாட்டோம் அப்படி சொல்லிட்டாங்க. யாருடைய இதயங்கள் பலகீனமாக இருந்ததோ அவர்கள் என்னென்னமோ காரணங்கள் சொல்றாங்க.
என்னென்னமோ காரணங்கள் சொன்னாங்க. சில பேர் சொன்னாங்க, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் என்ன வாக்களித்தார்கள் அப்படிங்கிறத நாம தான் பார்த்துட்டோமே. மா வாதனல்லாஹு வ ரசூலஹு இல்லா குரூரா, ஏமாற்றத்தை தான் வாக்களித்து இருக்கிறார்கள். இதோ சாவ போறோம், உள்ளுக்குள்ளாரையும் துரோகி இருக்கிறான், வெளியிலையும் விரோதி இருக்கிறான், மௌத்தா போகத்தான் போறோம் அப்படி சொல்லி இப்படியெல்லாம் பேசினாங்க. சில பேர் இருக்கிறாங்களே, அவங்க ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க காதுல ஊதிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா பைத்தியமாடா பிடிச்சிருச்சு, கண்ணால பார்க்கலையா, வெளியேயும் விரோதி இருக்கிறான், உள்ளேயும் துரோகி இருக்கிறான், கொஞ்ச நேரத்துல பார் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி அவ்வளோதான், பொழைக்கிறதுக்கெல்லாம் வழியே கிடையாது. ஃபர்ஜியூ ஃபர்ஜியூ பாக் சலோ லோட்டோ லோட்டோ வாபஸ் சலோ, போங்க, இனிமேல இருந்தீங்கன்னா சாவ வேண்டியதுதான் அப்படி சொல்லி இப்படியெல்லாம் அவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் அங்கே உள்ள நிலை. அகலுடைய யுத்தத்துடைய நேரத்தில் ஏற்பட்ட நிலை அது இந்த நிலைதான். அதை தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இது கால தாயிஃபத்து மின்ஹும், அவர்களிலே ஒரு கூட்டத்தார்கள் அவங்க சொன்னாங்க, யா அஹ்ல யஸ்ரிப், யஸ்ரிப் வாசிகளே, லா முகாம லக்கும், இங்க நிக்காதீங்கப்பா, இங்க நிக்காதீங்க, இங்க நின்றீங்கன்னா சாவுதான் யா, ஃபர்ஜி போயிருங்க, லோட்டோ போயிருங்க அப்படி சொன்னான். யஸ்ரிப் அப்படின்னு சொன்னா அதை கொண்டு கருத்து மதினா தையபா, மதினா தையபாவை தான் யஸ்ரிப் என்பதாக சொல்லப்படுகிறது. சஹீஹான ஹதீஸில் இருக்கிறது, நபி அவர்கள் சொன்னார்கள், எனக்கு கனவிலே ஹிஜ்ரத்துடைய இடம் காட்டப்பட்டது. அந்த இடம் இரண்டு மைதானங்களுக்கு நடுவில் இருந்தது. ஆரம்பத்தில் நான் நினைத்தேன் அது ஹிஜ்ரி இடம் அப்படின்னு சொல்லி, ஆனால் அந்த இடம் இல்லை, அது யஸ்ரிப் இடம் அப்படின்னு சொன்னாங்க. யஸ்ரிபுங்கிறது மதினாவுடைய பழைய பேர். ஒரு அறிவிப்பில் மதினா தையபா என்பதாகவே வருகிறது. ஒரு பலகீனமான ஒரு ஹதீஸில் இருக்கிறது. மதினா தையபாவை யார் யஸ்ரிப் என்பதாக சொல்லுவார்களோ அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்பதாக. மதினாவுக்கு நிறைய பேர் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் மதீனா தாபாவாகும், அது தாபாவாகும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல இருக்கிறது. ஆனால் சனத் அடிப்படையில் பலகீனமான ஹதீஸ். யஸ்ரிப் என்பதாக மதீனாவுக்கு ஏன் பேர் அப்படின்னு சொன்னால், எஸ் யஸ்ரிபுடைய ஆரம்ப ஆரம்ப பூர்வீகத்தை எடுத்து பார்த்தோம்னா மதீனா தையபாவுடைய பூர்வீகத்தை அமாலிக்கில் இருந்து ஒரு மனிதர் அவர் வந்து அங்கே தங்கினார். அவருடைய பேர் என்ன அப்படின்னா யஸ்ரிப் அவருடைய பேர். அவருடைய உண்மையான பேர் வந்து யஸ்ரிப் இப்னு உபைத் இப்னு மொஹ்லாயீல் இப்னு இவத் இப்னு அம்லாக் இப்னு லாவூத் இப்னு இரம் இப்னு சாம் இப்னு நூஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தில் இருந்து அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எட்டு தலைமுறைக்கு அப்புறம் இந்த யஸ்ரிபுங்கிற ஆள் வரார். அந்த யஸ்ரிபுங்கிற ஆள் தான் மதீனாவில் வந்து அங்கே வந்து தங்கினார். ஸோ அதனால் इसलिए वो शहर को भी उसी के नाम से मशहूर किया गया. அவருடைய பேரையும் அந்த ஊருக்கு வச்சுட்டாங்க. வச்சு யஸ்ரிப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை கூப்பிடப்பட்டது. மதினாவுக்கு நிறைய பேர் இருக்கிறது. ஒரு சொல்லின் பிரகாரம் தௌராத்தில் பதினோரு பேர் இடம்பெற்று இருக்கிறது மதினாவுக்கு. மதீனா, தாபா, மிஸ்கீனா, ஜாபிரா, முஹிப்பா, மஹபூபா, காசிமா, மஜ்பூரா, உத்ரா, மர்ஹூமா, தையபா, பதினோரு பேர். இது வந்து தௌராத்தில் இருக்கிறது இந்த பேர் எல்லாமே. காபுல் அஹ்பார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், தௌராத்தில் ஒரு வாசகம் இருக்கிறது. அல்லாஹ் தாலா மதீனா தையபாவை பார்த்து பேசினான். ஏ தையபா, ஏ தாபா, ஏ மிஸ்கீனா, பொக்கிஷங்களில் நீ மூழ்கி விடாதே, உன்னை எல்லா ஊரை காட்டிலும் உயர்ந்த இடமாக நான் ஆக்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மதீனா தையபா பூமியை பார்த்து பேசினான் அப்படின்னு தௌராத்தில் ஒரு வாசகம் இருக்கிறது அப்படின்னு காபுல் அஹ்பார் அவர்கள் கூறுகிறார்கள். சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அகல் யுத்தத்தின் போது அந்த குழியை தோண்டும் போது அகல் குழியை தோண்டும் போது அந்த நேரத்தில் சஹாபாக்கள் இந்தந்த பெயர்களை வைத்து தான் மதீனா தையபாவை அழைத்தார்கள் அப்படி சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இப்போ அந்த அகல் யுத்தத்தினுடைய நேரத்திலே இருந்த அந்த நிலையை பார்த்து விட்டு ஒரு கூட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, லா முகாம லக்கும் வஇத் காலத் தாயிஃபத்தும் மின்ஹும் யா அஹ்ல யஸ்ரிப், மதீனாவாசிகளே, ஒரு கூட்டம் சொல்லுது, மதீனாவாசிகளே, லா முகாம லக்கும், यहाँ हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के पास ठहरने की जगह नहीं है, லா முகாம லக்கும், இங்கே நிற்க முடியாதுப்பா இனிமேல ரசூலுல்லாஹோடு, ஃபர்தியோ अपने घरों को लौट चलो, எல்லாம் வீட்டுக்கு போங்கப்பா, இங்கே இருந்தீங்கன்னா சாவ வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி இப்படி சொன்னான். பனு ஹாரிசாக்கள் இருக்கிறார்களே, அவங்க சொன்னாங்க ரசூலல்லாட்ட வந்து, யா ரசூலல்லா, எங்கள் வீடெல்லாம் நீங்கள் கூப்பிட்ட உடனே அப்படியே திறந்து போட்டு வந்துட்டோம், வீடெல்லாம் பூ பூட்டவே இல்லை, திருட எவனாவது உள்ளே பூந்து திருடிடுவான், அதனால் அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க கிளம்பி. அவுசிபனு கைதி அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து இதே மாதிரி காரணம் தான் அவங்களும் சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விரோதிகள் வீட்டுக்குள்ளார நுழைஞ்சிருவாங்கன்னு பயமாக இருக்குது, அதனால் அனுமதி கொடுங்க, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான். வயஸ்தாசினு ஃபரீக்கும் மின்ஹுமுன் நபிய்யா யகூலூன இன்ன புயூத்தனா அவ்ரா வமா ஹிய பிஅவ்ரா, நம்ம வீடுங்க பாதுகாப்பற்றதாக இருக்கிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பாதுகாப்பற்றதாக இல்லாத நிலையிலேயே பாதுகாப்பற்றதாக இருக்கிறது என்று கூறி அவர்களிலே ஒரு கூட்டத்தார்கள் நபியிடத்துல அனுமதி கேட்டாங்க, நாங்கள் போயிட்டு கொஞ்சம் அதெல்லாம் சரி பண்ணிட்டு வாரோம் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் தீனுக்காக வேண்டி உதவி செய்யாமல் மனசு என்ன சொல்றதோ அதன்படிக்கு நடக்கக்கூடியவர்களுடைய செயல் இது. பயம், ஆம்பளத்தனம் இல்லாதவங்க, அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்யும் மனப்பான்மை இல்லாதவர்கள். அல்லாஹ் அதை தான் சொல்லுகிறான், யுரீதூன இல்லா ஃபிராரா, விரண்டோடுவதை தவிர அவர்கள் வேற எதுவும் நாடவில்லை. அவங்களுக்கு என்னன்னு சொன்னா சாவக்கூடாது. துனியா அட மௌத்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு வருங்க, அது ஷஹாதத்தா இருந்துட்டு போகட்டும், அது வீர மரணமாக இருந்துட்டு போகட்டும், அந்த எண்ணம் இல்லை. என்ன உசுரை காப்பாற்றணும், உசுரை காப்பாற்றி உசுரை என்ன உலகத்தில் பிடிச்சி வைக்க முடியுமா? இன்னைக்கு இல்லை நாளைக்கு சாவ போறேன், அந்த எண்ணம் இல்லை. ஆனால் எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் முனாஃபிக்குகளுடைய நிலை. அல்லாஹ் தாலா அதை தான் இங்கே சொல்லி காட்டுகிறான் இந்த ஆயத்தில். ஹுனாலிக அப்துலியல் மோமினூன், மோமின்கள் அந்த இடத்தில் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். வசுல்சிலு ஜில்சாலன் ஷதீதா, கடுமையான அதிர்ச்சியிலே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். வயிது யகூலுல் முனாஃபிகூன், முனாஃபிக்குகள் கூறினார்கள், வல்லதீன ஃபி குலூபிஹிம் மரதுன், எவர்களுடைய இதயங்களிலே நோய் இருந்ததோ அவர்கள் கூறியதை நினைவு கூறுங்கள். மாவாதன் அல்லாஹு ரசூலுஹு இல்லா குரூரா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஏமாற்றத்தை தவிர வேற எதையும் நமக்கு வாக்களிக்கவில்லை. என்னமோ கைசர் கிஸ்ராவுடைய கசானாக்கள் எல்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்க, இன்னைக்கு சாவ கிடக்கிறோம் ஐயா அப்படின்னு சொல்லி இப்படி பேச ஆரம்பிச்சு விட்டாங்க. இது கால தாயிஃபத்தும் மின்ஹும், அவர்களிலே ஒரு கூட்டத்தார்கள் கூறினார்கள், யா அஹ்ல யஸ்ரிப், யஸ்ரிபுவாசிகளே, மதீனாவாசிகளே, லா முகாம லக்கும், இங்க நிக்காதீங்க ஐயா, வருகையும் போயிருங்க, இருந்தீங்கன்னா செத்து போயிருவீங்க அப்படி சொல்லி இப்படி முஸ்லிம்களுக்குள்ளார முனாஃபிக்குகள் இப்படி. வயஸ்தாதீன ஃபரீக்கும் மின்ஹும் அன்-நபிய்ய யகூலூனா இன்ன புயூத்தனா அவ்ரா வமா ஹிய பிஅவ்ரா, நிச்சயமாக எங்களுடைய வீடுகள் பாதுகாப்பற்றதாக இருக்கிறது, பாதுகாப்பற்றதாக இல்லாத நிலையில பாதுகாப்பற்றதாக இருக்கிறது என்று கூறி அவர்களிலே ஒரு கூட்டத்தார்கள் நபியிடத்திலே அனுமதி கேட்டார்களே, அதை நினைவு கூறுங்கள். உண்மையிலேயே அவங்க வீடு பாதுகாப்பற்றதாக இருந்துச்சா? ஓ சப் நஹி ஹே யுரீதுன இல்லா ஃபராரா, அவங்களுக்கு ஓடணும் அங்கிருந்து, எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு ஓடணும், உசுரை காப்பாற்றணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். அடுத்து அல்லாஹ் தாலா வலவு துகிலத் அலைஹிம் மின் அக்தாரிஹா சும்ம சுயிலுல் ஃபித்னத லஆத்தௌஹா வமா தலப்பஸு பிஹா இல்லா யசீரா, அந்த ஆயத்துல இருந்து ஜிஹாதுல இருந்து தப்பிச்சு ஓடுறது, புறமுதுகு காட்டி ஓடுவது, அது எவ்வளோ பெரிய தண்டனைக்குண்டான செயல் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா பேசுவான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.